வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். தலைவருடைய ஒன் செவன்டி த்ரீ படத்தோட அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிறந்தநாள் பரிசாக நமக்கு கிடைக்க போகுது. அது என்னங்கிற விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வருடங்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிரத்னம் சார் கூட இணைஞ்சு தளபதினு ஒரு மெகா ஹிட் படத்தை கொடுத்திருந்தாரு. அந்த முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு இன்னைக்கும் தளபதிங்கிற பேரும் சரி, தளபதிங்கிற படமும் சரி, பல விஷயங்கள், பல சாதனைகள், பல பல ரெக்கார்டெல்லாம் வச்சிருக்கு. இருந்தாலும் அந்த தளபதிங்கிற அந்த படத்துல rajni அவர்களை வந்து தளபதியா வந்து காட்டியிருப்பாரு. அந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு rajinikanth வந்து வேற ஒரு பரிணாமத்துல நமக்கு வகை மணிரத்னம் அவர்கள் வந்து கொடுத்தாரு. மணிரத்னம் அவர்கள் தான் நூத்தி எழுபத்தி மூணு தலைவர் ஒன் செவன்டி த்ரீயை இயக்க போறது மணிரத்னம் தான்ங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. தலைவரோட பிறந்த நாள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதை வந்து மெட்ராஸ் டாக்கீஸுடன் இணைந்து லைக்கா ப்ரொடக்ஷன் இருவரும், மெட்ராஸ் டாக்கீஸ் லைக்கா ப்ரொடக்ஷன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா லைக்காக்கு இன்னொரு படம் பண்றேன்னு வேற சொல்லியிருந்தாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக்காவும் மெட்ராஸ் டாக்கீஸ் மணிரத்னமும் அவர்களும் இணைந்து இந்த படத்தை வந்து ரஜினிக்காக பண்ண போறாங்க. ஒன் செவன்டி த்ரீயை இயக்க போறது மணிரத்னம். மணிரத்னம் சொல்லிட்டாவே அந்த இடத்துல வந்து கூடவே வந்து ஏ ஆர் ரஹ்மான் வந்துருவாரு. பார்க்கலாம், rajni அவர்கள் மணிரத்னம் அவர்களுடைய டைரக்டர் மியூசிக் டைரக்டருக்கு வந்து rajinikanth அவர்கள் வந்து ஓகேன்னு தான் சொல்லுவார். ஏன்னா பா மணிரத்னமோட டேஸ்ட்டுக்கு அவர் விட்டுருவார். மணிரத்னத்தோட கதை வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால தான் மணிரத்னத்தை வந்து ஓகேவே பண்ணியிருக்காரு. ஆனால் மணிரத்னம் வந்து கிளாசிக்காக ஒரு படம் எடுக்கக்கூடியவர், ரொம்ப சீக்கிரமாக படத்தை எடுத்து முடிச்சிருவார். மற்றவங்க மாதிரிலாம் வருஷக்கணக்காலாம் எடுக்க மாட்டார். கரெக்டாக மூணு மாதம் டைம் கொடுக்குறீங்களா, தொண்ணூறு நாள் இல்லைன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நூ நூற்றம்பது நாளுக்குள்ளே ஒரு படத்தை முடிச்சு கையில் கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடியவர். அதுக்கு முன்னாடி வந்து ஆல்ரெடி வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுப்பாரு. ஸ்கிரிப்டு யார் என்ன என்ன லொக்கேஷன் எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டு ஷூட்டிங்க்கு போனார்னா ஒரே பிக்கப்பில் டக்கு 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 டக்குன்னு முடிச்சு தூக்கி தள்ளி போட்டே இருப்பார். அவர் படம்னா நம்ம வந்து ரெண்டு மூணு விஷயத்தை பற்றி பயப்படவே வேணாங்க. ஒன்று சாங்குங்க, இன்னொன்று கதைங்க, மூணாவது திரைக்கதைங்க, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் இது வரைக்கும் rajinikanth படத்தில் பார்க்க முடியாத லொக்கேஷன்லாம் முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு நம்ம காட்ட போகிறார். லைட்டிங்கு வேற மாதிரி இருக்க போகுது. எல்லாமே நமக்கு பிரமிப்பை கொடுக்குற மாதிரி இந்த கூட்டணி இருக்கும். நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி மாஸ் இல்லைனாலும் ஒரு கிளாஸான ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷூரிட்டியான ஒரு படத்தை மணிரத்னம் அவர்களால் கொடுக்க முடியும். ஏன்னா இப்போதான் தக்லைப் பண்ணியிருக்காரு கமலஹாசனுக்கு. அந்த டச்சில் தக்லைப்போட ஹிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மணிரத்னம் வந்து rajinikanth இயக்குறாரு. ரொம்ப நாள் கழிச்சு கமலஹாசனையும் rajinikanth இயக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும். ஒன் செவன்டி த்ரீ மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். இதை வந்து ரசிகர்கள் கொண்டாடும் விதமாக பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கண்டிப்பாக இதற்கான அறிவிப்பு வெளியாகும்.
நம்மளோட சேனலை இதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.